என்னை காணவில்லையே நேற்றோடு எங்கும் தேடி பார்க்கிறேன்.
19 வயசுல யாருமே தொட முடியாத ஒரு உச்சத்தை தொட்டவர்னா நடிகர் abbas. தான் மனநல மருத்துவமனையில் இருக்கிறதாகவும் இறந்து போயிட்டதாகவும் நிறைய பேர் வதந்தி பரப்புறாங்க அப்படின்ட்டு வேதனையோட சொல்லியிருக்கிறாரு நடிகர் abbas.
Abbas நல்ல முகத்தோற்றம், நல்ல உயரம், இளமை.
காதல் தேசம் அப்படிங்கிற ஒரே ஒரு திரைப்படத்தின் மூலமா எல்லா பசங்க பொண்ணுங்க, ஏன் அந்த காலேஜ் படிக்கக்கூடிய ஏஜில் இருக்கிற டீனேஜ் பசங்களை தன்னோட பக்கம் தட்டி இழுத்தவர்னா அப்பாஸ்க்கு தான் அந்த பெருமை முழுக்க முழுக்க சேரும்.
ஜூலை பிறக்கும் ஜூலை பிறக்கும் ஜூனியருக்கும் சீனியருக்கும் கல்லூரி.
படம் ஜெயிக்குமா இல்லை தோத்துருமா அப்படின்னு தெரியாம தியேட்டருக்கு போய் வந்தவர் அதுக்கப்புறம் சாதாரணமாக ரோட்ல வெளியில போக முடியல. அந்த அளவுக்கு அவரோட ஃபேன்ஸு ஆடியன்ஸ் எல்லாருமே சுற்றி சுற்றி ஆட்டோகிராஃப்காகவும் ஃபோட்டோகிராஃப்காகவும் சுற்றிட்டு இருந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். நடிகர் குணாலுக்கு மைல்கல்லா அமைஞ்ச காதலர் தினம் படத்தில் முதன் முதல்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்தது அப்பாஸ்க்கு தான். ஆனால் தேதி கால் ஷீட் இல்லை அப்படின்னு சொன்னதுனால அந்த வாய்ப்பு குணாலுக்கு போச்சு. ஜீன்ஸ் படத்துல உலக அழகி ஐஸ்வர்யா ராய் கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. ஆனா அந்த திரைப்படத்துக்கும் அவருக்கு கால் ஷீட் கொடுக்கறதுக்கு நேரம் இல்லாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துல ஐஸ்வர்யா ராய் கூட சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சாரு. 90ஸ்ல நம்ம காலேஜ் கேர்ள்ஸோட சாக்லேட் பாயா இருந்த abbas கிட்டத்தட்ட 8 ஆண்டு காலம் அடுத்தடுத்து வேற லெவல்ல மேல அப்படியே போய்கிட்டே இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் நடிச்ச பல படங்கள் தோல்வியை தழுவுறதுனால வாழ்க்கையே தலைகீழா மாறிடுச்சு அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. வீட்டுக்கு வாடகை கூட கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதுனால திரைத்துறையை விட்டு விலக முடிவு பண்ணதா abbas சொல்லியிருக்கிறாரு. மனைவி அப்புறம் தன்னுடைய குடும்பத்தினர் கூட சேர்ந்து நியூசிலாந்து நாட்டுக்கு குடியேறி அங்க பைக் மெக்கானிக், டாக்ஸி ஓட்டுநர் இது மாதிரி வேலைகளை செஞ்சு வந்ததாகவும் abbas சொல்லியிருக்கிறாரு. இதுக்கிடையில தனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்கிறதாகவும் ஏன் இறந்து போயிட்டேன் அப்படின்னு கூட நிறைய பேர் வதந்தி கிளப்புனாங்க, அதெல்லாம் எனக்கு கேள்விப்பட்ட போதா ரொம்ப வருத்தமா இருக்கு, வேதனையா இருக்குன்னு சொல்லிட்டு abbas ரொம்ப கவலையோட சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்தியாவுக்கே வந்திருக்கிறதா நடிகர் abbas இப்போ சொல்லியிருக்கிறாரு. ஓடிடி டிஜிட்டல் தளங்கள்ல முன்னேற்றத்தினால இப்போ திரைத்துறையில பல மாற்றங்கள்லாம் வந்திருக்கிறதுனால நடிகர் abbas மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. cinema ஊடகங்கள் மூலமா எளிதில் கிடைக்கக்கூடிய அந்த பிரபலம், பணம் இது என்னைக்கும் நிலையானது இல்லை. எப்போ அவங்க வேற லெவல்ல ஹைலைட்டா அவங்க பேசப்படுவாங்க, இல்லை எப்போ டக்குன்னு ஒரே நைட்ல அவங்க அட்ரஸே இல்லாம போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு cinema பிரபலங்கள் தான் இது முழுக்க முழுக்க மக்களுக்கு உதாரணமா இருக்கிறாங்க. Abbas கிட்ட உங்களுக்கு பிடிச்ச அந்த குவாலிட்டி என்ன, இல்லை அவர் நடித்த படத்துல எந்த டயலாக், எந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது கூட Q7ஓட கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.